தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல தளபதி சொன்ன ஒரு விஷயம் திமுகக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கான். என்னடா சொல்றீங்க அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி படங்கள் நடிக்கிறப்ப வருஷத்துல one or two time shooting ஸ்பாட்ல தளபதி இருக்கிற மாதிரி ஒரு சில வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் வெளியில வரும். அதுவே தளபதி ரசிகர்களுக்கு போதும் அண்ணனை பார்த்தாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல இருப்பாங்க. ஆனா இப்போ வெறும் நாற்பது நாட்கள் தான் தளபதியை நிகழ்ச்சிகள்ல பார்க்க முடியல. ஆனா நாற்பது வருஷங்கள் ஆன மாதிரி இந்த நாற்பது நாட்கள்ல தளபதியோட ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்பவே ஏங்கி போயிட்டாங்க. ஒரு வழியா இன்னைக்கு தளபதியோட தரிசனம் கிடைச்சிருக்கு. கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் அரசியல் கட்சிகள் எந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா, இனிமேல் தவெக அவ்வளவுதான், அவங்க நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும், அதுதான் அவங்களுக்கு இருக்க ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல தவெக தொண்டர்களே அதிமுக கூட தளபதி கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துக்கு அறுபது சீட்டு அதிமுக இருந்து ஒதுக்கி இருக்காங்க. அஞ்சு அமைச்சர்கள் பதவியும் தளபதிக்கு துணை முதலமைச்சர் பதவியும் எடப்பாடி பழனிசாமி தர ரெடியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. ஆனா அது எல்லாத்துக்குமே இன்னைக்கு தளபதி முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. நான் இப்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு தளபதி அவரோட நிலைப்பாட்டை இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. தளபதி இப்படி சொன்னது அதிமுக பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஆனா திமுக சந்தோஷத்துல இருக்காங்களாம். ஏன் அப்படின்னா அதிமுக தவெக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா திமுக ஜெயிக்காது அப்படிங்கிறது திமுகக்கு நல்லாவே தெரியும். பட் இப்போ தளபதி அதிமுக கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. சோ தவெக தனிச்சு போட்டியிட்டா தாவேக்காவும் ஜெயிக்காது அதிமுகவும் ஜெயிக்காது, நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல திமுக இருக்காங்களாம். ஆனா தளபதி நூறு சதவீதம் அடிச்சு சொல்லியிருக்காரு, நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு. சோ தளபதி எதையுமே யோசிக்காம இப்படி சொல்ல மாட்டாரு. கண்டிப்பா மிகப்பெரிய திட்டத்தோட தளபதி இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. சோ ஜனவரியில தளபதியோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா வெளியில வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.